அண்மைச் செய்தி. வரும் 14ஆம் தேதியன்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கிறது. முக்கிய திட்டங்கள் மற்றும் தொழில் முதலீடுகளுக்கு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்க வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். இது குறித்தான முழு விவரங்களையும் பதிவு பண்ணலாம்.
வரும் 14ஆம் தேதி தமிழக அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் முன்னிலையில் தலைமைச் செயலகத்தில் நடைபெற இருக்கின்றது. அமைச்சரவை கூட்டத்தை பொறுத்தவரை தொழில் முதலீட்டாளர் மாநாடு நடைபெறும் போதெல்லாம் அதன் தொடர்ச்சியாக நடைபெறுவது வழக்கமாக இருந்து வருகின்றது. அந்த அடிப்படையில் முதலமைச்சர் தூத்துக்குடிக்கு அண்மையில் மேற்கொண்டிருந்த பயணத்தின் மூலமாக பல்லாயிரம் கோடி முதலீடுகளை ஈர்ப்பதற்கான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. வின்பாஸ்ட் என்கின்ற புதிய நிறுவனம் தன்னுடைய உற்பத்தியை தொடங்கி இருக்கின்றது, மின்சார வாகனங்கள். அதே போன்று பல நிறுவனங்களையும் தமிழகத்திற்கு ஈர்த்து வருவதற்கான முயற்சிகளை தமிழக அரசு மேற்கொண்ட நிலையில் அதற்கான முதல் கட்ட வெற்றியாக அந்த நிறுவனங்கள் தமிழ்நாடு அரசுடன் ஒப்பந்தமிட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் ஒப்பந்தமிட்டிருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கி அவற்றை எந்தெந்த பகுதிகளெல்லாம் அமைப்பதற்கு நிலம் உள்ளிட்டவற்றை வழங்க வேண்டும், மின்சாரம் உள்ளிட்டவற்றை எவ்வாறு வழங்க வேண்டும் என்பது குறித்து அமைச்சரவையின் ஒப்புதலை பெறுவதற்காக இந்த அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு அரசினுடைய சேவைகள் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் நடைமுறைப்படுத்தி வரக்கூடிய அரசினுடைய திட்டங்கள் மக்களை எவ்வாறு சென்று சேர்ந்திருக்கின்றன என்பது உள்ளிட்ட பல முக்கிய விஷயங்கள் தொடர்பாகவும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் எனவும், மக்கள் நல திட்டங்களை மக்களுக்கு மேலும் கூடுதலாக கொண்டு சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் என்ன என்பது தொடர்பாக ஆலோசிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக கூடுதலாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. எனவே அது குறித்த பரிசீலனையும் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. 14ஆம் தேதி காலை 11 மணிக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் முன்னிலையில் இந்த அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.